Hi friends, welcome back to my channel Tirunelveli to Chennai. இன்றைக்கி நம்ம கல்யாண வீட்டிலலாம் இல்லை ஹோட்டல்லலாம் சாப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு மிக்சட் வெஜிடபிள் பொரியல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்த பருப்பு, இது ரெண்டையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. உளுந்தம்பருப்பு லைட்டாக சுவந்ததும் ஒரு கொத்து கருவேப்பிலையை நல்லா சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணது, ஒரு 3 பச்சை மிளகா, இது மூணையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. ஆஃப் அன் ஹவர் ஊற வச்ச ஒரு 3 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு அதில் சேர்த்துக்கோங்க. எவ்வளோ காய் எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து பாசிப்பருப்போட அளவையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதையும் நல்லா சேர்த்து இதோட வதக்கி விடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா தேவையான அளவு காயை சேர்த்துடலாம். முட்டைகோஸ் ஒரு 100 கிராம் போல், 100 கிராம் கேரட் எல்லாமே ஈக்குவலாகவே சேர்த்துக்கோங்க. 100 கிராம் பீன்ஸு, 100 கிராம் வந்து புடலங்காய், கொடமிளகாய், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க தேவையான அளவு. இப்போ மூடி போட்டு வேக வைங்க. இடையில ஒரு வாட்டி திருப்பிட்டு அது நல்லா கிளறி விடுங்க. இதை காயோடே சேர்ந்து பாசிப்பருப்பு நல்லா வெந்துடும். அடியில் பிடிச்சிடாமல் நல்லா கிளறி விடுங்க. இப்போ வந்துட்டு காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ தான் குடமிளகா சேர்க்கணும். கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஒன்றா சேர்த்து வதக்கிறதுனாலும் வதக்கிக்கலாம். திரும்பவும் மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விடுங்க.
இப்போ காய், கோடை மிளகா எல்லாமே நல்லா வெந்திருக்கும். இப்போ வந்துட்டு லைட்டாக ஜீரகம் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக துருவுன தேங்காய் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். அவ்வளோதான், டேஸ்டியான கதம்ப பொரியல் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.